செய்திகள் வாசிப்பது நிரஞ்சனி பாலகிருஷ்ணன். செய்தியாளர் ஸ்ரீ முஷ்ணம் சண்முகம். கடலூர் மாவட்டம் சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி பயிற்சி மருத்துவர்கள் தங்களது வகுப்புகளை புறக்கணித்து மேற்கு வங்க மாநிலத்தில் பயிற்சி டாக்டர் கொடூரமாக கொலை செய்யப்பட்டதை கண்டித்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். சிதம்பரம் ராஜா முத்தையா மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை வளாகத்தில் பயிற்சி மருத்துவர்கள் தங்களது வகுப்புகளை புறக்கணித்தும் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். இதனால் மருத்துவமனைக்கு வந்துள்ள நோயாளிகள் கடும் அவதிக்கு உள்ளாகியிருக்கிறார்கள். மருத்துவமனையில் அவசர சிகிச்சை பிரிவை தவிர வேறு எதுவும் பணி நடைபெறாததால் நோயாளிகள் பாதிக்கப்பட்டுள்ளனர். மருத்துவமனை வளாகத்தில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பயிற்சி மருத்துவ மாணவ மாணவிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். உயிர் காக்கும் டாக்டர்களின் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும் என்றும்.
Justice. We want justice. We want justice. Our security. Our security. Our security. Your health. Your health. Save the savior. Save the savior. We want justice. Justice. We want justice. Justice. No safety. No safety. No duty. No duty. No safety. No safety. No duty. Your safety. Your safety. Our security. Our security. Your safety. Your safety. No safety. No safety. No duty. No duty. No mercy to. No mercy to. Rapist. Rapist. No mercy to. No mercy to. Rapist. Rapist. We stand with. We stand with. RGKR. RGKR. We stand with. We stand with. RGKR. RGKR. We want. We want justice. Justice. We want. We want justice. Justice. Justice for security. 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 No safety. No safety. No duty. No duty. பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், மருத்துவர்களுக்கு பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும், பாதுகாப்பு வேண்டும். உயிர் காக்கும் மருத்துவர்களின் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும். We want justice. We want justice. We want justice. No safety. No safety. No duty.
No duty. No safety. No safety. No duty. No duty. We want. We want justice. Justice. பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். பாதுகாப்பு வேண்டும். மருத்துவர் உயிருக்கு பாதுகாப்பு வேண்டும். We want. We want justice. Justice. We need. We need security. Security. We need
No safety. No duty.
இருக்காங்க.
தமிழ்நாடு அரசு டாக்டர் சங்கம் கடலூர் மாவட்டத்தின் சார்பாக உங்களுடைய வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு, நாம் இன்றைக்கு கொல்கத்தாவிலே கொடூரமாக பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டு கொடூரமாக கொலை செய்யப்பட்ட நம்முடைய மருத்துவ சகோதரி அவர்களுடைய இறப்பிற்கு நீதி கேட்டும், மருத்துவர்களுக்கு மற்றும் மருத்துவமனை இவைகளுக்கு பாதுகாப்பு கேட்டு இந்திய போராட்டத்தின் ஒரு பகுதியாக இன்றைக்கு நாம் கடலூர் அரசு மருத்துவமனையில் இந்த தர்ணா போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறோம். மாணவர்களே,
வதைக்காதே, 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 மருத்துவர்களை வதைக்காதே, நடத்தாதே, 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 பெண்களின் மீது வன்முறையை நடத்தாதே, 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 பெண்களின் மீது வன்முறையை நடத்தாதே. அழித்திடே, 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 விரைவில் நீதியை அளித்திடே.
இந்த சேனல் மக்களுக்காக செயல்படுகிறது என்று நீங்கள் நம்பினால், வாய்ப்பிருந்தால் எங்களுக்கு முடிந்த உதவியை செய்யுங்கள்.